திருவதிகையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சந்தன வள்ளி மாரி அம்மனுக்கு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த திருவதிகையில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சந்தன வள்ளி மாரியம்மன் ஆலயத்தில் திருப்பணிகள் முடிவு பெற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனை அடுத்து ஆலயத்தில் கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று மகா பூர்ணாஹுதி பூஜைக்கு பின் கடம் புறப்பாடு நடைபெற்று சிவச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அருள்மிகு ஸ்ரீ சந்தன வள்ளி மாரியம்மன் சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேக அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைக்காக சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஆயிரம் கணக்கான பொதுமக்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கூட்ட நெரிசல் மற்றும் அசம்பாவிதங்கள் ஏற்படாதவாறு பண்ருட்டி காவல்துறையினர் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். திருவதிகையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சந்தன வள்ளி மாரி அம்மனுக்கு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த திருவதிகையில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சந்தனவள்ளி மாரியம்மன் ஆலயத்தில் திருப்பணிகள் முடிவு பெற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடு செய்யப்பட்டது.